ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் அனுமனை பற்றிய 10 உண்மைகளை பார்க்கலாமா வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஞ்சநேயர் வந்து சிவபெருமானின் அம்சமாக தான் இருக்கிறார். அவருக்கு சிரஞ்சீவி என்ற பெயரும் இருக்கிறதா. சிரஞ்சீவி என்றால் என்றும் வந்து அழிவில்லாதவர் என்றும் பொருள். அதாவது இவரை சிறிய திருவடி என்று அழைப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் சொல்லின் செல்வன் என்ற ஒரு பட்டம் இவருக்கு வந்து இருக்கிறதா. ஆஞ்சநேயர் என்றால் பளிங்கு போல் வந்து கலங்கமற்ற மனமுடையவன் என்று பொருள்படுகிறது. ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா 5 சகோதரர்கள் இருக்கிறார்களாம். அவருக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் புராணங்கள் சொல்கிறது. அனுமானின் மகனின் பேர் தான் வந்து மகர்தவஜா. ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா வாளில நவகிரகங்கள் இருப்பதாக ஒரு ஐதீகம் வந்து இருக்கிறது. அனுமன் வந்து ஒரு முறை சூரியனை பழுத்த மாம்பழம் என்று எண்ணி அதை வந்து பிடிக்க முற்பட்டாராம். உடனே இந்திர பகவான் வந்து தனது வஜ்ர ஆயுதத்தால் அனுமனை தடுத்து விட்டாராம். இதனால் அனுமனின் தாடை காயம் பட்டு சீரற்ற அமைப்பை வந்து பெற்றதாம். அனுமன் பார்த்தீங்கன்னா ராமனின் நலம் கருதி தான் செந்தூரத்தை வந்து தன் உடல் முழுவதும் பூசிக்கொண்டாருன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் அனுமனை பற்றிய 10 உண்மைகளை பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.